குருக்ஷேத்திரத்தின் 17வது நாளில் கர்ணன் அம்புமழையாக கொடூரமான அஸ்திரத்தை ஏவினான். ஒரு கணத்தில் வானம் இரண்டு ஆயிரக்கணக்கான தீப்பொறி அம்புகள் அர்ஜுனனின் ரதத்தை நோக்கி பாய்ந்தது. அவற்றில் சில அம்புகள் பகவான் கிருஷ்ணரின் கவசத்தை துளைத்து அவர் உடலில் பாய்ந்தது. ரத கொடியில் அமர்ந்திருந்த ஹனுமான் கிருஷ்ணரின் உடல் தாக்கப்பட்டதை கண்டதும் தாங்க முடியாமல் தெய்வீக கோபத்தில் கர்ஜித்தார். அந்த கர்ஜனையால் போர்க்களமே ஒரு நொடி நின்று போனது. கர்ணனின் குதிரைகள் பயத்தில் உறைந்து போய் நின்றன. வீரர்கள் உட்பட காற்று கூட நின்றது. அது அனுமான் என்று உணர்ந்த கர்ணன் அவரை மரியாதையுடன் தலைவணங்கினான். அப்போது காயமடைந்தும் அமைதியாக நின்ற கிருஷ்ணர் மேலே நோக்கி, ஹனுமா, இது திரேதா யுகம் அல்ல. நீ இன்னும் இங்கே இருந்தால் உனக்கும் கர்ணனுக்கும் இடையே போர்தான் ஆரம்பிக்கும், உடனே திரும்பு என்று கூறினார். கிருஷ்ணரின் வார்த்தையை ஏற்று ஹனுமான் தன்னுடைய கோபத்தை அடக்கி மீண்டும் ரதக்கொடியிற்கு சென்று அர்ஜுனனை பாதுகாக்க தொடங்கினார். இந்த மாதிரி காணொளிக்கு நம்ம Tamil History சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.